வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி குடமிளகா சட்னி. அதுக்கு குடமிளகாவை ரெண்டு எடுத்து ரெண்டு எடுத்து சுட்டு வச்சுருக்கேன். இதை தோல் உரித்து விதையும் எடுத்துக்கணும். அரைக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் பூண்டு, ஒரு கோழி குண்டு அளவு புளி, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேங்க. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச தோல் உரித்து வச்ச குடமிளகாவை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன். பூண்டு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுதை எடுத்து போட்டுட்டோம். குடமிளகா விழுதை எடுத்து நல்லா கிண்டிட்டோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், நிறையெல்லாம் ஊற்றக்கூடாது. பாருங்கள், குடமிளகா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், குடமிளகா சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதில் வந்து வைட்டமின் சி இருக்குது, தாது உப்பு இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. இது பெண்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டால் நல்லதுங்க. கொழுப்பை கரைக்கக்கூடிய ச தன்மை இந்த இதுக்கு இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.